வணக்கம் அன்பர்களே, astro shree channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைய பதிவு மீனம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரம் ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள், அதனுடைய திருப்பங்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள் என்பதைத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் எப்ப வக்ரம் ஆகிறது அப்படின்னா 30/6/2024 அன்று வக்ரமாகி 16/11/2024 அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறது. ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில், அதாவது இந்த 4.5 மாதத்தில் வக்ரமாக இந்த மீன ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி பலம் பெற்ற மூல திரிகோண பலம் கொண்ட இந்த சனி பகவான் வக்ரம் ஆகும்போது என்ன மாதிரியான பலன்கள்? வக்ரம் அப்படின்னா என்ன? வக்ரம் என்பது உக்ரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போ சனி பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிறத அமைப்பு. அப்போ 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த 12ஆம் இடத்தை கெடுத்து கொண்டிருந்தது. என்ன கெடுத்து கொண்டிருந்தது? விரயத்தை கெடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்போ விரயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அமைப்பை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ என்ன விரயம்? அப்போ விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர சனியில இருக்க போகிறீர்கள். அப்போ விரயம் ஏற்படுத்தும். என்ன? தன விரயம் ஏற்படுத்தும். ஏன்னா தனஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப தனத்தை விரயப்படுத்தும். அப்போ சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிப்பது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். காசு பணம் தேவையில்லாத இடத்துல ஒரு பிரயோகப்படுத்துவது, ஷேர் மார்க்கெட் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு தொழிலை செய்யலாம் அப்படிங்கிற உந்துதலை கொடுக்கும். அதாவது கூட்டு தொழில் செய்யலாம், காசு போடுங்க பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கணும். ஒரு இக்கு வைத்து பார்க்கணும். எந்த விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்க ராசி லக்னத்திலேயே ராகு உட்கார்ந்திருக்கார், ஜென்ம ராகுவாக இருக்கார். ராகு என்ன செய்யும்? பிரம்மாண்டத்தை செய்யும். பிரம்மாண்டமாக செய்யலாம் என்கின்ற ஆசை வார்த்தையை தூண்டக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். ஸோ அதில் நீங்கள் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பர்கள். அப்போ சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. ரெண்டாம் இடம் என்பது என்ன? குடும்பம். குடும்பத்தை கெடுக்கக்கூடிய சில நிகழ்வுகள் நடக்கும், அதுல கவனமாக இருக்கணும். அப்ப என்ன? கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும், அனுசரணையோடு செல்லணும். எந்த விஷயமாக இருந்தாலும் ரெண்டு பேரும் பேசி முடிவெடுத்துக் கொள்வது நல்லது என்பதை உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா சனி எங்க பார்க்கிறாரோ அங்க கெடுப்பார் அப்படிங்கிற விதத்தில் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தை கெடுப்பதற்கான தன்மைகள் உங்களுக்குள்ள நன்றாக இருந்தாலும் மற்றவர்கள் மூலமாக, அதாவது மூன்றாம் நபர்களை நம்பி எந்த விஷயத்தையும் மூன்றாம் நபர்கள் உங்க குடும்ப விஷயத்துக்குள்ள வராமல் பார்த்து கொள்வதும், நீங்க மற்ற குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்து பணம், தன விஷயம் அல்லவா? தன விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஆசை வார்த்தைகளை எதையும் நம்ப கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து வாக்கு, வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனம். நீங்க நல்லதே செஞ்சாலும் எதையாவது குறை சொல்லி உங்களுக்கு குற்றம் விளைவித்து அதன் மூலமாக மனசங்கடங்களை உருவாக்கக்கூடிய தன்மை. அப்போ எதை பேசணும் எதை பேசக்கூடாது என்பதை அறிந்து வைத்து கொண்டு, அதாவது தேவையில்லாதவற்றை ஒதுக்கி கொள்வது நல்லது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லைன்னா உங்க பேச்சின் மூலமாக அதில் ஏதாவது குறை கண்டுவிட்டு அதன் மூலமாக பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அந்த சனி எங்க பார்க்கிறார்? அடுத்து சமசப்தம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை பார்க்குது. அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். கடன் என்ன பண்ணும்? சனி பார்க்கறல்ல, அப்ப கடனை வாங்கி கடனை அடைத்தல் அப்படிங்கிற நிகழ்வுக்கு சென்று விடும். அப்ப சம்பாதிக்கிறதெல்லாம் கடனை கட்டுறது அப்படிங்கிற தன்மைக்கு போய்விடும். அப்ப தேவையில்லாத கடன்களை தவிர்ப்பது நல்லது. ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு தொழிலை ஆரம்பித்து அதை கடன்காரனாக்க கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் தன்னுடைய அறிவையும் புத்தியையும் வைத்து செய்யக்கூடிய தொழில்களை செய்து கொள்ளலாம். உங்க அறிவு உங்க புத்தி தான் மூலதனம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ கடன் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிர்ப்பு பகைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு குடைச்சலுங்கிறது கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ அதை இனங்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். ஸோ அந்த எதிர்ப்பு விஷயத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா உங்க பாஸ் எதையாவது சொல்லுவாங்க, சொன்னாலும் சரி, அதாவது வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுவது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்தில் ஆக்ரோஷம் கோபம் அப்படிங்கிறது எடுபடாது. அப்போ அவசரப்பட்டு கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க. ஏன்னா அது யாராவது ஒருத்தர் தூண்டிக்கொண்டே இருப்பார்கள். தூண்டில் மாதிரி உங்களுக்கு விதைத்து கொண்டு நீங்க எரிச்சல் அடைஞ்சு வெளியில போகக்கூடிய தன்மை உருவாக்கும். அப்போ அங்க புத்திசாலித்தனத்தை கையாளணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தது நோய், உடல்நல சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய தன்மை. சின்ன சின்ன விஷயங்கள் எது இருந்தாலும் அதை சரியாக பார்த்து கொள்வது நல்லது. பெரிய ஒரு பாதிப்புங்கிறது இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் எது இருந்தாலும் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் அது கரெக்டாக அக்கறை எடுத்துக்கொள்வது, சரியான நேரத்தில் தூங்குவது, சரியான உணவு முறைகளை கையாளுவது அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் சனி 10ஆம் பார்வையாக 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ பாக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். 9ஆம் இடம் என்பது தந்தையை குறிக்கக்கூடிய விஷயங்கள், தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம், தந்தையின் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் சரியாக இருந்து கொள்வது அவசியம் என்பதை உணர்த்துகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் இடம் என்பது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த இடத்தை கெடுக்கின்ற காரணத்தால நிச்சயமாக இந்த பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகாமல் இருப்பது உங்களுக்கு சால சிறந்தது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வெளிநாடு, வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், அந்நிய மதம் சார்ந்த விஷயங்கள், அதாவது தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியிலே செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை ஒரு சிலருக்கு உருவாக்கும். ஸோ அது உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா உங்கள் ஊரை விட்டு வெளியில போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். வேலையை மட்டும் ஆக்ரோசப்பட்டு அவசரப்பட்டு விட்டுவிடக்கூடாது. சுப செலவுகளை செய்து கொள்ளலாம். தேவையில்லாத செலவுகளுக்கு உட்படுத்தாதீர்கள். ஒரு இடம் வாங்கணுமா வாங்கிக்கலாம். ஆனால் அந்த இடத்தை வாங்கும்போது கூட டாக்குமெண்ட் பக்காவா இருக்காங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சரிபார்த்து வாங்குவது நல்லதுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் செல்லும் போது இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லதுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்குங்க. ஏன்னா உங்களுக்கு விரய சனியாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு விரயங்கள் செய்யக்கூடிய தன்மைகளை அது உருவாக்கிடும் அப்படிங்கிறது. ஸோ இது என்ன எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒரு எச்சரிக்கை பதிவு தானே ஒழிய உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமேயானால், அதுவும் நடக்குமேயானால் உங்களுக்கு பெரிய பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை. அதுவும் மீன ராசி அன்பர்களுக்கு நான் குறிப்பாக சொல்ல போனால், ஒரு சூரிய திசை நடக்குது. உங்களுக்கு சூரிய திசை நடந்துட்டு இருந்தா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூரிய திசையாக இருக்கலாம், அல்லது சூரிய புத்தியாக இருக்கலாம், அல்லது சுக்கிர திசை உங்களுக்கு நடக்குது. மீனராசி என்பவர்களுக்கு சுக்கிர திசை இப்போ உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது, அல்லது சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் சனி திசை சனி புத்தி நடக்குது, கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டாலே போதும். மற்றபடி பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை.